வேட்புமனு தாக்கல் செய்த பின் அண்ணாமலை பேட்டி கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தனது வேட்புமனுவை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிராந்திகுமார் பாடியிடம் தாக்கல் செய்தார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது

கையை ரெண்டு கையெழுமே பார்த்துங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா ஆ ஓகே ஓகேண்ணா நான் mà nói sao? Cái gì mà nói sao? Cái gì mà nói sao? Cái gì

இன்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நம்முடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நம்முடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம் வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம் மக்களுடைய ஆதரவோடு எழுச்சியோடு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்த போகின்றார் அதுவும் கூட நானூறு உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார் அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமையாக எங்களுக்கு இருக்குது கோயம்புத்தூர் மக்களை பொறுத்தவரை கடந்த பத்து நாட்களாகவே மிகப்பெரிய அன்பை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அது இருக்கட்டும் பல்லடமாக இருக்கட்டும் நகர்ப்பதிகளாக இருக்கட்டும் கவுண்டம்பாளையமாக இருக்கட்டும் சிங்காரல்லூராக இருக்கட்டும் கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும் எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார்கள் கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒழிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம் கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம் வளர்ச்சியிலே பங்கெடுப்போம் வளர்ச்சியை வேகப்படுத்துவோம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் கூட கலந்து கொடுப்போம் என்று இன்று உறுதியேற்கின்றோம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்றோம் மேடம் அதாவது இன்று நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கட்சியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் அழைத்திருந்தோம் வேட்புமனு தாக்கல் வெற்றிகரமாக செய்திருக்கின்றோம் ஒரு எழுச்சியான ஒரு வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது எங்களுக்கு தெரியும் களத்தை பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி உறுதப்பறுதிப்பட்டு உறுதிப்பட்டுப்பட்டிருக்கிறது நிச்சயமாக மக்கள் பத்தாண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு பக்கம் பிரதமருடைய ஆட்சி இன்னொரு பக்கம் பிரதமருடைய குரலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இல்லை என்பதையும் கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருமையாக்க வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை கோயம்புத்தூர் மக்கள் அன்பு பரிசாக கொடுத்திருக்கின்றனர் இந்த முறை ஆறு சட்டமன்ற தொகுதி நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் இணைந்து மோடி அவர்களுக்கு அன்பு பரிசாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது மக்கள் அதற்கு மக்களுடைய எழுச்சியை அதற்கு சாட்சி நான் கருத்து அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் ஆராய்ந்து அலாசுங்க அதனால் ஏற்கனவே சொல்லி எங்களுடைய போட்டி வேட்பாளர்கள்ட்ட கிடையாது எங்களுடைய போட்டி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளோடு இன்னைக்கு இரண்டு வேட்பாளரும் காலையிலிருந்து மாலை வரை எப்படி பிஜேபி முன்பு சண்டை வலிமையடைந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகம் முழுவதுமே வெற்றியடையப் போகிறது என்று தெரிந்த பிறகு இருவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில் சண்டை போடுறாங்க அதான் இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் உங்களுக்கு தெரியும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் எங்களுடைய சண்டை யாரோடு எங்களுடைய சண்டை யாரெல்லாம் வளர்ச்சியை தடுக்கின்றார்களோ அவர்களோடு எங்களுடைய சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் கோயம்புத்தூர் வளரக்கூடாது நினைக்கின்றார்கள் அவர்களோடு எங்களுடைய சண்டை யாரெல்லாம் கஞ்சா விற்கிறாங்களோ அவர்களோடு எங்களுடைய சண்டை யாரெல்லாம் அடுத்த தலைமுறையினுடைய வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் அவர்களோடு அதில் மிக தெளிவாக இருக்கின்றோம் இது சென்ட்ரல் சிவிலிய மினிஷன் பார்த்தாங்க எல்லா அமைச்சரையும் கிடையாது இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை வேற அருகில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் சிறிய விமான நிலையங்களும் கூட தேர் கேட்டுக்கிட்ட ஸ்பாட் ஒரு துபாய் ஒரே ஒரு ஃபிளைட்டுக்கு தேர் வெயிட்டிங் ஃபார் போதேனா டிக்கெட் பயன்படுத்தி அதே மாதிரி பருத்தி பத்து சதவீதம் இறக்குமதி வரி வந்து பதினோரு சதவீதத்தை ரத்து செய்யுங்க காட்டன் பருத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கவுளி தொழில் பயங்கர நெருக்கடி ரெப்ரஸன் பட் ஸ்டில் நோ தேர் இஸ் நோ ஆக்சிட் டேங்கர் அதே மாதிரி பிஸ்கோஸ் பாலிஸ்டர் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான செயற்கை நுண்ணறிவு அந்த செயற்கை இலையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே ரிலையன்ஸ் பிர்லா குரூப் தான் கையில் வச்சுருக்காங்க அவங்ககிட்ட ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது ஒரு கிலோ முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஸோ வி ஆர் இம்போர்ட்டிங்னு கேட்கும்போது ஆனால் பாடம் எடுக்கிறீங்களா கேள்வி கேட்குறீங்களா பாடம் எடுக்கிறீங்களா கேள்வி கேட்குறீங்களா இந்த கோயம்புத்தூர்னுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய இதற்கு முன்பு உறுப்பினராக இருந்தவர் எத்தனை முறை பாராளுமன்றத்தை பற்றி பேசியிருக்காங்க ரெக்கார்ட் எடுத்து பார்த்துருக்கீங்களா இதற்கு முன்பு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாராளுமன்றத்தில் நீங்கள் சொன்ன பிரச்சனையெல்லாம் எத்தனை முறை பேசியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் எதுவுமே பேசலை எதுவுமே பேசலை எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்கிறேன் இன்றைக்கி கட்சியாக மக்கள் பிரதிநிதி இல்லாமல் கட்சி உறுப்பினர்களாக நாங்கள் சண்டை கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இம்போர்ட் டியூட்டி ஒரு காலத்தில் தேவைப்பட்டுச்சு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இம்போர்ட் டியூட்டி வேண்டும் என்று சொன்னார்கள் இம்போர்ட் டியூட்டி வந்துச்சு பியூஷ் கோயல் அவங்க நிர்மலா சீதாராமன் அவங்க வந்தாங்க அதன் பிறகு காட்டன் விலை குறைய வேண்டும் என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி கொண்டு வருவாங்க காட்டன் டியூட்டி இருபதாயிரம் ரூபாய் குறைந்துச்சு அதன் பிறகு இம்போர்ட் டியூட்டியை மடுபரு எடுத்தால் காட்டன் விலை குறையினாங்க அது டெம்பரரி ப்ரொவிஷன் காட்டன் சிசிஐ காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதை முழுவதும் கலைச்சிங்கன்னா தான் காட்டன் விலை குறையினாங்க இப்போ அதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இத்தனை காலமாக பத்தாண்டு காலமாக குறிப்பாக கடந்த ஐந்தாண்டு காலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்னென்ன பேசியிருக்காங்க இதை பற்றி பேசியிருக்காங்களா இது முதல் கேள்வி இரண்டாவது கேள்வி எண்பத்தி ஏழு ஏக்கர் விமான நிலையத்துடைய நிலத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை காலம் மாநில அரசு எடுத்துக்கொள்ளும் ஜோதிராத்யா சிந்தியா அவர்கள் மூன்று முறை கடிதம் எழுதியிருக்காங்க மூன்று முறை ஏவியேஷன் மினிஸ்டர் மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு மூன்று முறை கடிதம் எழுதியிருக்காங்க கடைசி எண்பத்தி ஏழு ஏக்கர் கொடுக்குறதுக்கு என்னென்ன பிரச்சனை எண்பத்தி ஏழு ஏக்கர் வாங்குறக்கு ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி கோயம்புத்தூருக்கு வரணுமா பத்தாண்டு காலமாக படுத்திருக்குது கரூர் கோயம்புத்தூர் ஆறுவழிச்சாதை ஒரு ப்ராஜெக்ட் அக்யூசேஷன் ஆஃபீஸர் போடுறதுக்கு எத்தனை நாள்ங்கண்ணா கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் வந்திருக்கு என்ன வேலை செஞ்சுருக்காங்க அதனால் இதை நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா ஆட்சியில் யார் இருக்காங்களோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோடி அவர்கள் இங்கே கொடுத்தும் கூட நீங்கள் தான் சொன்னீங்க ஆன்டி டம்பிங் டியூட்டி ரயானுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்தோமா இல்லையா செஞ்சு கொடுத்தோமா இல்லையா இதே கோயம்புத்தூருனுடைய தொழிலதிபர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் நம்முடைய நிதியமைச்சரை சந்தித்து ரயானுக்கு ஆன்டி டம்பிங் டியூட்டி அதையும் செய்து கொடுத்துருக்கின்றோம் எதெல்லாம் கேட்டிருக்கின்றார்களோ ஒரு சாதாரண மனிதர்களாக எங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏ வானத்தியக்காங்க இருக்கிறாங்க மத்திய அரசிடம் எடுத்துகிட்டு போய் பலமுறை பியூஷ் கோயல் அவர்களை கூட்டிகிட்டு வந்து பலமுறை சந்திப்பு நடத்தி அது திருப்பூராக இருக்கட்டும் ஈரோடாக இருக்கட்டும் அவினாசியாக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் மேட்டுப்பாளையமாக இருக்கட்டும் சந்திப்பு நடத்தி அவருடைய குறையெல்லாம் கேட்டிருக்கின்றோம் நீங்கள் வளர்ச்சியே வேண்டாம் என்று சொன்ன ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி ஐந்தாண்டு காலமாக வளர்ச்சியை பத்தி நீங்க சொன்ன பிரச்சனையை பத்தி பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னு ரெக்கார்ட் எடுத்து பாருங்க உங்களுக்கே தெரியும் தவறு யாரின் மீது இருக்கு விமான நிலையத்துக்கு மூணு முறை அசம்பில நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அக்கா நம்முடைய சட்டமன்றத்தில் மூன்று முறை இதுவரை கோயம்புத்தூர் விமான நிலையத்தை பத்தி கேள்வி அனுப்பியிருக்காங்க மூன்று முறை ஏவியேஷன் மினிஸ்டர் கடிதம் எழுதியிருக்காங்க கோயம்புத்தூர் வளரக்கூடாது வளர்ச்சியை அடையக்கூடாது என்று மாநில அரசும் கங்கணம் மாநில அரசு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள் அதனால் தான் இன்று கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய உறுப்பினர் தேவை என்கின்ற அவசியம் உங்கள் கேள்வியிலிருந்தே தெரியுது உங்கள் கேள்வியிலிருந்தே மக்களுக்கு என்ன புரியும்னா நீங்கள் கேட்குற கேள்வி மூலமாகவே மக்கள் புரிந்து கொள்வார்கள் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க வேண்டும் வரக்கூடிய பிரச்சனை ஒன்றொன்றாக சரிப்படுத்த வேண்டும் என்றால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்பது உங்களுடைய கேள்வியை வந்து கோவில் வேட்புமனு தாக்கல் இதெல்லாம் இல்லை கோயம்புத்தூர் காவல் தெய்வம் கோணியம்மன் தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகன கும்பிட்றோம் கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள் காட்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் இன்பமாக இருக்க வேண்டும் வளர்ச்சியோடு இருக்க வேண்டும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூர்னுடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றோம் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டுலண்ணே நாங்கள் ஜெயிக்கணும்னு வேண்டலை கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இருக்கின்றோம் எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனுப்பை கொடுக்குற ஆள் கிடையாது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள்

தெரியாம கேள்வி கேட்கல ஒரு நிமிஷம் சப்ஜெக்ட் தெரியாம கேள்வி ஒரு நிமிஷம் ஒரு விஷயம் தெரிஞ்சா எக்கனாமிக்ஸ் புரிஞ்சா கேள்வி கேளுக்காக ஒரு நிமிஷம் கோல்டு இம்போர்ட் பாலிசி என்ன சப்ளை டிமாண்ட் என்ன தனியாக உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் கேள்வி கோல்டை பற்றி ஒரு நிமிஷம் கோல்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சப்ஜெக்ட் இரண்டாயிரத்தி இரண்டு மேடம் இதே கோயம்புத்தூர் இதே கோயம்புத்தூர் நகரத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டுல இங்கே இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில் படிப்பதற்காக இங்கே வந்தோம் இரண்டாயிரத்தி இரண்டு இங்கே வந்த பிறகு கோயம்புத்தூர் பொறியியல் கல்லூரியினுடைய அடையாளம் இங்கே ஒரு மனிதனாக நம்மை பக்குவப்படுத்தியது கோயம்புத்தூர் மக்கள் அதன் பிறகு இந்த கோயம்புத்தூர் நகரத்தில் நான் படிக்கக்கூடிய அதே கல்லூரியில் தான் என்னுடைய மனைவியும் கூட படித்தார்கள் கோயம்புத்தூரை சார்ந்தவர் அவர்களையும் திருமணம் செய்து இந்த கோயம்புத்தூரில் வாழ்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு கோயம்புத்தூர் அப்படி பார்த்திங்கன்னா இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பகுதிகள் இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தொழில் செய்கிறாங்க கோயம்புத்தூர்னுடைய மண்ணை வளப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படி பார்த்திங்கன்னா சூலூர் பல்லடம் கோயம்புத்தூரை சார்ந்ததா திருப்பூரை சார்ந்ததான் மேடம் இதே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நீங்கள் கேட்குற அதே கேள்வியை நான் கேட்குறேன் சூலூர் பல்லடம் திருப்பூரை சார்ந்ததா கோயம்புத்தூரை சார்ந்ததா அதனால் பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரை மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இங்கே வளர்ச்சி கொண்டு வர வேண்டும் இன்னைக்கு இரண்டு வேட்பாளர்களும் பயந்துக்கிட்டு அலறிகிட்டு இருக்காங்க நானும் இதை பத்து நாட்களாக பார்த்து கொண்டிருக்கின்றேன் அவங்க ரெண்டு பேரும் அன்கோ போட்டாங்கன்னு கூட நான் சொல்றேன் இதையும் கோயம்புத்தூர் மக்கள் பார்த்துக்கொண்டிருக்கின்றனர் கேட்குதுங்கா ஒன்றும் தப்பில்லை அவங்கவுங்க பிரச்சாரத்திற்கு அவங்கவுங்க பிரச்சாரத்திற்கு என்ன பேசுவோன்னு அவங்க பேசுவாங்க ஒருத்தர் போய் இதை பேசுங்க அதை பேசுங்க நான் போய் தடுக்க முடியுமா அவர்களுக்கு என்ன பேச வேண்டுமோ அதை பேசட்டும் கோயம்புத்தூருடைய மக்கள் முடிவு செய்யும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல கோயம்புத்தூர் வந்து ஒரு சூசைடு இருந்து தப்பிச்சிருக்கோம் எல்லோரும் தப்பிச்சிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தீபாவளிக்கு ஜஸ்ட் முன்னாடி அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சார்ஜ் ஷீட் போட்டு ஐஎஸ்ஐஎஸ் மாடியூல் இத்தனை இடத்துல ரைடு பண்ணி இத்தனை மெட்டீரியல் கேப்சர் பண்ணி ஒரு ஆக்டிவான ஒரு குரூப்பையே உடைச்சிருக்காங்க அதனால் கோயம்புத்தூர் மக்கள் இதை மறக்க மாட்டார்கள் கோயம்புத்தூர் மக்கள் மறக்க மாட்டார்கள் தமிழ்நாட்டில் ஒரு என்ஐஏ போலீஸ் ஸ்டேஷன் வேணும் அப்படிங்கிறதே இத்தனை கால டிலோ டிலே பண்ணி பர்மிஷன் கொடுக்காம இப்போ தான் கடைசியாக அந்த என்ஐஏ காவல் நிலையத்திற்கே அனுமதி கிடைத்திருக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதும் கூட ஃபண்டமெண்டலிஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அவர்கள் கண் வைக்கக்கூடிய ஒரு தொகுதி எப்பொழுதும் கூட இந்த பகுதி வளர்ச்சி பகுதி மக்கள் காஸ்மோ போய்ட்டாக இருக்கிறாங்க இங்கே அடித்தோம்னா வளர்ச்சி தடுக்கப்படும் என்று அவங்களுக்கு தெரியும் ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் எப்பொழுதும் விஜிலண்ட்டாக தான் இருப்பாங்க மத்திய அரசும் விஜிலண்ட்டாக இருக்கணும் மாநில அரசும் விஜிலண்ட்டாக இருக்கணும் அதனால் நைன்டீன் எயிட் என்பது மறந்து போனதாக பார்க்காதீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தீபாவளிக்கு ஒரு நாளுக்கு தான் கோயம்புத்தூர் மக்கள் ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து ஆண்டவன் காப்பாற்றி அதுவும் மக்களுக்கு தெரியும் வேட்பாளர் அண்ணா இதில் என்ன ஆச்சரியம்னா காலையில் எதிரிச்சதுலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் அண்ணாமலை புராணம் தான் இரண்டு வேட்பாளர்களும் பாடுகின்றார்கள் கோயம்புத்தூர் மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள் எந்த பக்கம் செல்ல வேண்டும் யாரை ஆதரிக்க வேண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரப்போகின்றார்கள் அவருடைய களத்தை வலுப்படுத்துவதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினரும் வேண்டும் என்பதில் தெளிவாற்கிறான் நான் அறுபது சதவீதம் குறைவுன்னு சொல்லியிருக்கேன் நான் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் குறைந்தபட்சம் அறுபது சதவீதம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள் பெரியோர்கள் தாய்மார்கள் வாக்களிப்பார்கள் இல்லை அதாவது நாமினேஷனுக்கு பேரணிக்கு ஆயிரம் பேர் நாங்கள் பர்மிஷன் கேட்டோம் ஆயிரம் பேர் தான் கேட்டோம் சொல்கிறது கே சொல்கிறது கேளுங்க ஆயிரம் ஆயிரம் பேர் தான் ப்ரொசஷனுக்கே பர்மிஷன் கேட்டோம் கரெக்டாக நாங்கள் என்ன சொன்னமோ அதை செய்திருக்கின்றோம் ப்ரொசஷனை பொறுத்தவரை காவல்துறை நம்முடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸரில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதை முறையாக கடைபிடித்து நம்முடைய நாமினேஷன் ஃபார்மை தாக்கல் செய்தோம் அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவு ஜூன் நான்காம் தேதி அது மக்களே தெரிவிப்பாங்கன்னா அதற்கு பதில் அண்ணா இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இன மக்களை கூட சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் காரணம் அவர்கள் எல்லோரும் இன்று இந்தியாவுடைய க்ரோத் ஸ்டோரியில் ஒன்றாக இணைந்து இந்தியர்களாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் பிஷப்பு சர்ச்சு ஃபாதர் அதே போல் மாஸ்க் இருக்கக்கூடிய இமாம் எல்லாம் சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றோம் நான் தனிப்பட்ட முறையில் ராமநாதபுரம் டைகோசி ஃபாதரை போய் பார்த்துட்டு அவருடைய அன்பை பெற்றுக்கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாக ராமநாதபுரம் அதனால் பொறுத்தவரை கோயம்புத்தூர் மக்கள் மெஜாரிட்டி மைனாரிட்டி இந்த மதம் அந்த மதம் என்று பார்ப்பதை விட இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய முப்பது லட்சத்திற்கு கிட்டத்தட்ட குழந்தைகள் பெரியோர்கள் தாய்மார்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள இருக்காங்க அனைவருக்குமான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக கட்சி என்னை இங்கே நிறுத்தி இருக்கிறேன் இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சிறுபான்மை பெரும்பான்மை என்பதில் அந்த வார்த்தையின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை காரணம் இன்னைக்கு நீங்கள் சிறுபான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினால நம்முடைய தேர்தல் அலுவலகத்திற்கு மாவட்ட அலுவலகங்களுக்கு எல்லோரும் வந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார் ஆனால் சிறுபான்மை பெரும்பான்மை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் கோயம்புத்தூர் மக்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம் அண்ணா இல்லை பிரிவடைவாத ஒன்றும் இல்லையா அதில் ஆறு இஸ்லாமியர்கள் இறந்துருக்காங்கல்லண்ணா அதில் ஆறு இஸ்லாமியர் இறந்துருக்கிறாங்க இஸ்லாமிய குழந்தை இறந்துருக்கிறாங்க அதில் இந்துக்கள் இறந்துருக்கிறாங்க இஸ்லாமியர் இறந்துருக்கிறாங்க என்ன பிரிவனைவாதங்கண்ணா அதாவது தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்கண்ணா தீவிரவாதி வந்து மக்களை கொள்கிறக்காக வர்றான் அவனுக்கு என்ன மதம் ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க எப்படி தீவிரவாதியாக இருக்க முடியும் ஒரு மதத்தை பின்பற்றுறவங்க தீவிரவதை எடுக்கிறாங்களா நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோயம்புத்தூர் வெடிகுண்டில் இஸ்லாமியர்களும் இறந்திருக்கின்றார்கள் என்பதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கலாம் ஆனால் எங்களை பொறுத்தவரை எல்லோருக்குமாக நின்று கொண்டிருக்கின்றோம் அடுத்த ஒரு குண்டு குண்டுபிடித்து ஒரு பிரச்சனையாக ஒரு இஸ்லாமியரும் இறக்கக்கூடாதுன்னு தான் நிற்கிறோம் கிறிஸ்தவர் இறக்கூடாதுன்னு தான் நிற்கிறோம் இந்து இறக்கக்கூடாது தான் நிற்கிறோம் கோயம்புத்தூர் மக்கள் யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது ஏன்னா ஒரு பாம் வந்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் ஒரு பாம் பார்க்குமாங்கன்னா ஒரு சூசைட் பிளாஸ்ட் வந்து செய்யும் பொழுது ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்க அதனால் இது எப்படி பிரிவினை தூண்டுறதுன்னு சொல்கிறீங்க மக்கள் உடைப்பார்கள் மக்கள் உடைப்பார்கள் இது எல்லாம் தேவையில்லைங்கண்ணா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்காள பெருமக்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் சகோதர சகோதரிகள் இதை உடைப்பாங்க ஜூன் நான்காம் தேதி உரத்த குரலில் பேசுவாங்க அதை தமிழ்நாடே கேட்கும் இந்தியாவே கேட்கும் அண்ணா இப்போ நம்மை பொறுத்தவரை யாரெல்லாம் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அதற்கான பொறுப்பை அவர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதில் எந்த மாற்றுக்கிறது தெரியல அந்த பொறுப்பை அவங்க ஏற்றுக்கணும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் இருக்கின்றோம் வேறு வேறு வேட்பாளர் நிற்கின்றார்கள் யார் நின்றாலும் கூட தேர்தல் விதிமுறை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சுப்ரீம் கோர்ட்டினுடைய தேர்தலில் யார் நிற்கலாம் யார் நிற்கக்கூடாதுன்னு வரையறை வர பொறுத்தருக்குதான் அதற்குட்பட்டு தான் யாராக இருந்தாலும் இருக்க வேண்டும் நான் யாரையும் இங்கே நாயை விரும்பலை யார் தவறு செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல விரும்பலை யார் தேர்தல் நின்றாலும் கூட இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவர்கள் இருக்க வேண்டும் ஆனால் இண்டிவிஜுவல் மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிக்கான இண்டிவிஜுவல் மேனிஃபெஸ்டோ கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்டுக்கான கம்பைன்டு மேனிஃபெஸ்ட்டோ நீங்கள் பாருங்கள் பார்த்த பிறகு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் மற்ற ரெண்டு வேட்பாளர்கள் எந்த வகையில் நீங்கள் வேறுபடுறீங்க அண்ணாமலை எந்த வகையில் வேறுபடுறாங்க அண்ணா என்னையை பற்றி நான் எப்படி நான் சொன்னால் நல்லாயிருக்கும் மக்கள் பார்க்குறாங்க மக்கள் எல்லாம் அறிவாளிகள் ஒரு ப்ரெஸ்ஸில் வந்து நாங்கள் யார் என்பதை சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியத்தை மக்கள் எதிர்பார்க்கல மக்களுக்கு எல்லாம் தெரியும் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுறாங்க எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க பிரச்சாரத்தில் மக்கள் பார்க்கணும் ஆமாங்கண்ணா எல்லாருமே ஹாட்லைன் தான் பிரதமர் மோடி அவர்கள் மத்திய மந்திரி சபை கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் நேச்சுரலாக ஹாட்லைன் தான் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வரும்பொழுது ஹாட்லைன் தான் ஒரு தொலைபேசியில் பேசி எந்த விஷயமாக இருந்தாலும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கு தான் இந்த கட்சியினுடைய தன்மை நேரடியாக பிரதமராக இருக்கட்டும் மந்திரி சபையாக இருக்கட்டும் எந்த பிரச்சனையும் இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்றாலும் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியுடைய உறுப்பினரால் எடுத்துச் செல்ல முடியும்